சுவாமி வந்து தனக்கு மூணு கண்ணு இருக்குன்னு சொல்லி காட்சி கொடுத்த இடம் அம்பாளுக்கு. அதனால சுவாமி சுயம்புவா இருக்கார், மேற்க பார்த்துருக்கார். அம்பாள் வந்து சுவாமியை பார்த்த மாதிரி கிழக்க பார்த்துருக்கா.
ம்.
மாரி ஞானசம்பந்தர் வரும்போது சமணர்களால் கோயில் வந்து நட அடைக்கப்பட்டிருக்கு.
ஓ!
அப்போ வந்து ஞானசம்பந்தர் வந்து பதிகம் பாடி வழிபாட்டுக்கு கொண்டு வர்றார்.
ம்.
அப்போ அவர் வரும்போது அந்த பிரதோஷ நந்தி வலது பக்கமாகவும் இந்த அதிகாரிகள் வந்து இடது பக்கமாகவும் தலையை சாட்சி ஞானசம்பந்தருக்கு காட்சி கொடுக்க அருள் புரிஞ்சதா ஐதீகம்.
ஓ!
அது மாதிரி ஞானசம்பந்தர் வரும்போது இங்கே வந்து வெளியில வந்து கொடிமரம் இருக்கு. கொடிமரத்துக்கு முன்னாடி வந்து ஞானசம்பந்தர் பாதம் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா திருஞானசம்பந்தர் பாதம்.
பார்க்கணும். ம்.
அந்த பாதம் வழியா பார்த்தா திருவண்ணாமலை தெரியும்.
ஓ!
இங்கேருந்து இங்கே வந்து ரெண்டு பதிகம் பாடியிருக்கார். இந்த சுவாமி இது இது பீடினார் பெரியோர்கள்ன்ற பதிகமும் அந்த நின்ன இடத்துல இருந்து வந்து உண்ணாமுலை உமையால் உட உடனாகிய பதிகமும் இங்கே.
அண்ணாமலைய பார்த்து பார்த்து.
ஆமாம், இங்கே ரெண்டு பதிகம் பாடினது. அது மாதிரி ரமணர் வரும்போது இதோ அந்த இடத்துல உட்கார்ந்த இடத்துல தான் அவர் வந்து தியானம் பண்ணி முதல் முதல் ஜோதி தரிசனம் கிடைச்சது அங்கே தான் ரமணருக்கு.
ஓ! ம்.
அது மாதிரி விநாயகர் வந்து ஸ்வயம்பு மூர்த்தி, வலம்புரி விநாயகர்.
ரமணர். ம். ம்.
முருகர் வந்து ஒரு முகம் ஆறு கையோட வடக்க பார்த்துருக்கார். ஒரு முகம் ஆறு கை, வேற எங்கேயும் பார்க்க முடியாது.
ஓ!
வடக்க பார்த்த முருகர் விசேஷம்.
ம்ஹ்ம்.
மேலும் மற்ற எல்லா கோயிலையும் வந்து துர்கா வந்து வடக்க பார்த்துருக்கிற துர்கா வந்து இங்க வந்து தெற்க பார்த்துருக்கா.
ஆ தெற்க பார்த்துருக்கு.
அது ரொம்ப விசேஷம். மேல் பஞ்சபாண்டர் வனவாசம் வந்த போது அவ வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அவ தங்கிட்டு போன குகை கீழே இருக்கு, ராஜ கோ கோபுரத்துக்கு கீழே இருக்கு அது பஞ்ச பஞ்சபாண்டவர்.
ஓ! ஓ!
அது பக்கத்துல பீமனோட காலடி தடம் இருக்கு, பீமன் பாதம்னு.
குகை. ம்.
சுவாமி வந்து ஸ்வயம்புவா இருக்கார், மேற்க பார்த்துருக்கார்.
ம்ஹ்ம்.
சுவாமி பேர் வந்து ஒப்பில்லாமணீஸ்வரர்.
ஓ!
ஒப்பில்லாமணீஸ்வரர் தமிழ்ல, அதே சமஸ்கிருதத்துல அதுல்ய நாதேஸ்வரர்.
ம்.
அதுல்ய நாதேஸ்வரர் ஏதாவது ஒப்பில்லானா ஈடு இணையற்றவர்னு பேரு.
ஈஸ்வரன்.
அம்பாள் வந்து சௌந்தரிய கனகாம்பிகை, தமிழ்ல வந்து அழகிய பொன்னம்மை, அழகிய பொன்னம்மை.
ம். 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 Thank you.